எங்க ஊர் தண்ணியை பாருங்க. ஒரு நாள் மழையில பெஞ்சு இவ்வளவு தண்ணி நம்பி இருக்குங்க. பாருங்க தண்ணியை பாருங்க, சும்மா கண்ணாடி மாதிரி இருக்குங்க. ஆனா என்னங்க, கண்ணாடி கொஞ்சம் வெள்ளையா தெரியும், இது வந்து கொஞ்சம் கலங்கலா தெரியுது, செம்மண் கலர்ல தெரியுது. இங்க இருக்கிற மண்ணெல்லாம் செம்மண்ல இருக்கிறதுனால தண்ணியும் செம்மண்லயே இருக்குது. தண்ணியை பாருங்க, அப்படியே சும்மா அள்ளி குடிக்கலாம் போல இருக்குதுங்க. ஆனா கெட்ட தண்ணியா இருக்குதுங்க. ஏங்க இங்க வந்து பாருங்க, கூமாப்பட்டி ஐலாண்டு மாதிரியா இங்க ஒரு ஐலாண்டு இருக்குதுங்க. மணி இறங்கி நீச்சாடி மணி. நீச்சல் தெரிஞ்சவங்களாம் இங்க வாங்க, நீச்சல் அடிக்கலாம். இங்க பாருங்க பனைமரத்தை பாருங்க. அந்த பனைமரம் இருக்கிறதுனால தானுங்க இங்க மழையெல்லாம் பெய்யுது. சூப்பரா இருக்குது பாத்தீங்களா? இங்க அன்னைக்கு ஒரு மாடு கூட குளிச்சிட்டு இருந்துச்சு. இங்க அனைத்து விலங்குகளும் வந்து நீச்சல் அடிக்கும். நம்மளுக்கு தான் நீச்சல் தெரியாததுனால நின்னு வேடிக்கை பார்க்கறதோட சரி வீட்டுக்கு போயிடுவோம். டீச்சர் சவுண்டு கேக்குதான்னு பாருங்க. மணி இங்க பாரு, மணி நீச்சல் அடிக்கிறியா மணி?